முடியல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நாய்க்குட்டி ஃபுல்லாக படுத்து கிடக்கு. நீங்கள் பாருங்கள், மாப்பிள்ளை காட்டேன், எல்லாம் நல்லா சாப்பிட்டு வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், நல்லா அமைதியாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க நல்லா நம்ம வீட்டு வாசலில். இப்போ வந்து என் ஃபோன் வந்து இருக்குது. என் ஃபோனுக்கு வந்து ஃபோன் வரும். இந்த ஃபோன் வந்துட்டு என்னை எப்படி தேடி ஓடியாராங்கன்னு மட்டும் பாருங்கள். எனக்கு ஃபோன் பண்ணுங்களேன் கொஞ்சம், நீங்கள் அப்படியே வெயிட் பண்ணி பாருங்கள். என் ஃபோனுக்கு ஃபோன் வந்தோடனே எப்படி என்னை தேடி ஓடி வராங்கன்னு மட்டும் பாருங்கள்.
Ajay Amma.
எடு மாப்பிள்ள,
Ajay Amma.
ஓடி வர்றாங்களா தெரியுதா? அப்படியே வந்து ஃபோன் சவுண்டு கேட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் போச்சு, தலைவர் வந்துட்டாருன்னு என் ஃபோன் ரிங் டவுன் சவுண்டு வந்து நல்லா தெளிவாக கேட்டு வச்சுக்கிட்டாங்க. இந்த ஐஃபோன் ரிங் ஆன உடனே வந்துடுவாங்க, எங்கே இருந்தாலும் பாருங்க மொத ஆளாக ஓடி வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு நாய்களுக்கு மட்டும்தான் இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு இதாக இருக்கும். ஸோ நம்ம மண்டை நாய்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஐக்யூ லெவல் இருக்குது அப்படின்றத காட்டுறக்காண்டி தான் அந்த வீடியோவே நம்ம பண்ணியிருக்குது. ஸோ எனக்கே ஆச்சரியமாகி போச்சு. ரெகுலராக நம்ம ஃபுட்டு வைக்கிறோமா, ஸோ அதை வந்து நல்லா கணிச்சு வச்சுக்கிச்சு. சரி இவன் வர்றான், இவன் வந்தால் இவன், நான் அடிக்கடி வந்து எனக்கு ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், யூடியூப்ல வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஃபோன் நிறையா எனக்கு வந்துக்கிட்டே இருக்குமா. ஸோ அதனால் வந்து சரி இந்த ரிங் இந்த அதாவது இந்த ரிங் டவுனு ஏன்ட்ட இருந்தால் அந்த சவுண்டு வருது அப்படின்றத நினச்சிக்கிட்டாங்க போல். இந்த சவுண்டு இவன் பாடியிலேருந்து தான் வருது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, நான் எப்போ இந்த ரிங்கு சவுண்டு ஆயிருச்சு வச்சுக்கோங்க, எனக்கு ஃபோன் வந்துருச்சு அப்படின்னா போச்சு, தட தட தடன்னு எங்கே ஓடி வர்றாங்க. ஏன்னா நான் இருப்பேன்னு அந்த ரிங் ஆச்சுன்னா நான் இருப்பேன்னு அர்த்தம் அவங்களுக்கு. ஸோ அதனால் ஓடிடுவாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு பழகிருக்காங்க அப்படின்றது. ஸோ மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் அண்ட் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்தளவுக்கு நம்ம விதவிதமாக வீடியோஸ் பண்ண முடியும். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இப்படி தான் அன்றைக்கி ஒரு நாள் அப்படியே ஒருத்தன் விளாண்டுக்கிட்டே இருக்கல, மைக்கு டபக்குன்னு கடிச்சு வச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி நடக்க வ நான் விரும்பலை. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.